வெள்ளத்தாலையும் மண் சரிவாலையும் ஏற்பட்டிருக்கிற சேத விவரங்கள் சம்பந்தமான தகவல்கள் இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா வெளிவர ஆரம்பிச்சிருக்கு. இன்றைக்கு பிந்தி கிடைச்ச தகவல் முன்னூற்றி தொண்ணூறு மரணங்கள் பதிவாகி இருக்கு, உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. முன்னூற்றி தொண்ணூறு என்றது உறுதிப்படுத்தப்பட்ட அரசாங்கத்தினுடைய உத்தியோகபூர்வமான புள்ளி விவரம் மட்டும்தான். மண்ணுக்குள்ள புதையுண்டு போனவர்களினுடைய எண்ணிக்கை எத்தனைன்றது இதுவரைக்கும் தெரியாது. முன்னூற்றி ஐம்பத்தி ரெண்டு பேர் காணாம போயிருக்கிறாங்க. மலையகத்துல தான் மிகப்பெரிய ஒரு சோகம் உருவாகி இருக்கு. திரும்புற திசையெல்லாம் பிணக்குவியல்கள் என்ற மாதிரி நிறைய போட்டோஸையும் நிறைய வீடியோஸையும் சோசியல் மீடியாலையும் ஊடகங்களையும் பார்க்க முடியுது. பார்க்கவே முடியாத, யூடியூப்ல அப்படியே காட்ட முடியாத அளவுக்கான புகைப்படங்கள் இருக்கு. குடும்பம் குடும்பமா பிணக்குவியல்கள் வேற ஏதோ மாதிரி குமிச்சி வைக்கப்பட்டிருக்கிற சம்பவங்கள் பல இடங்கள்லையும் பதிவாகி இருக்கு. மலையகத்தில் அதிகமான சேதம் ஏற்பட்டிருக்கின்றது கண்டி மாவட்டத்தில். கண்டி மாவட்டத்தில் எண்பத்தி எட்டு மரணங்கள் பதிவாகி இருக்கு. ஐம்பது பேர் காணாம போயிருக்கிறாங்க. பதுளையில எழுபத்தி ஒரு மரணங்கள் பதிவாகி இருக்கு. நுவரெலியா மாவட்டத்தில் எழுபத்தி அஞ்சு மரணங்கள் பதிவாகி இருக்கு. மலையகத்தை பொறுத்த வரைக்கும் சில இடங்களுக்கான தொடர்பாடல் என்றது துண்டிக்கப்பட்டிருந்தது. அதிலும் குறிப்பா கம்பளைக்கான தொடர்பாடல் என்றது நேற்றிலிருந்து தான் வெளித்தரப்பு அந்த இடத்துக்கு சில இடங்களுக்கு சில கிராமங்களுக்கு குடியிருப்புகளுக்கு போய் பார்த்து என்ன நடந்ததுன்னு சொல்லி தெரிஞ்சு கொள்றதுக்கான ஒரு சூழல் வந்து ஒரு சில நாட்கள் கடந்ததுக்கு பிறகு நேற்று தான் உருவாகி இருந்தது. கம்பள பிரதேசத்துல இகலகம என்ற இடத்துல ஒரு மிகப்பெரிய மண் சரிவு அனர்த்தம் உருவாகி இருபது வீடுகள் வெள்ளத்திலையும் மண் சரிவிலையும் சிக்கின ஒரு சம்பவம் பதிவாகி இருந்தது. குருநாகல் இந்துல்கோட பிரதேசத்துல ஒன்பது சடலங்கள் மீட்கப்பட்டிருக்கு. அதுவும் ஒரு மிகப்பெரிய மண் சரிவு. தொல்கிரிய பிரதேசத்துல நாற்பது அடி வரைக்கும் சடலங்கள் புதஞ்சிருக்கலாம் சொல்லி சந்தேகிக்கப்படுது. புதையுண்டு போனவர்களை மீட்கிறதுன்றது எப்படியுமே சாத்தியப்படாது. மீட்பு நடவடிக்கைகள் அந்த இடத்துல கைவிடப்பட்டிருக்கு. ஷம்புக்கெல்ல என்ற பிரதேசத்துல ஒரு சோகமான சம்பவம் பதிவாகி இருந்தது. ஒரு குடியிருப்பே மண்ணுக்குள்ள புதையுண்டு போன சம்பவம் பதிவாகி இருந்தது. இண்டையோட மீட்பு நடவடிக்கைகளும் நிப்பாட்டப்பட்டிருக்கு. பன்னிரண்டு சடலங்கள் மீட்கப்பட்டிருந்தது. மண்ணுக்குள்ள புதையுண்டு போனவர்களினுடைய உத்தியோகபூர்வமான எண்ணிக்கை புள்ளி விபரம் என்னன்றது இதுவரைக்கும் தெரியாது. அந்த இடத்துல மீட்பு குழு கூட நெருங்க முடியாம இருந்தது. சுற்றி இருக்கிற பகுதிகளை சேர்ந்த மக்கள் தான் மண்ணுக்குள்ள புதையுண்டு போனவர்களை மீட்கிற நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தாங்க. அந்த நடவடிக்கையை கைவிட சொல்லி பாதுகாப்பு தரப்பால அறிவிக்கப்பட்டிருக்கு. சடலங்களை மீட்கிற நடவடிக்கையில் ஈடுபடுற சந்தர்ப்பத்துல இன்னும் அந்த இடத்துல மண் சரிவு அதிகமாக ஏற்படலாம் என்ற ஒரு அச்சம் காரணமா மீட்பு நடவடிக்கை கைவிடப்பட்டிருக்கு. அந்த இடத்துல மட்டும் கிடையாது, இன்னும் பல பிரதேசங்களையும் இதே மாதிரி மண்ணுக்குள்ள புதையுண்டு போயிருக்கிற சடலங்களை கூட மீட்க முடியாத அளவுக்கு அந்த சடலங்களை தேடுற சந்தர்ப்பத்துல வந்து மண் சரிவு அனர்த்தம் உருவாகலாம் என்ற ஒரு அச்சம் காரணமா மீட்பு நடவடிக்கைகளும் கைவிடப்பட்டிருக்கு. சடலங்களை கூட பார்க்க முடியாது, மீட்க முடியாது. அந்த இடம்ன்றது மயானமா இன்றைக்கு மாறி இருக்கு. சில இடங்கள்ல வந்து குடிநீருக்கு தட்டுப்பாடு இருக்குன்ற செய்திகள் பல இடங்களிலும் இருந்து வெளிவந்திருக்கு. குடிநீர் தட்டுப்பாடை நிவர்த்தி செய்யறதுக்கான முயற்சிகளும் தொடர்ச்சி அரசாங்கத்தால் முன்னெடுக்கப்பட்டு வருது. சில பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டிருந்தது. சில இடங்களுக்கு வந்து நெருங்க முடியாத இடங்களுக்கு மீட்பு குழுவை சேர்ந்தவர்கள் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறாங்க. ஒரு பெரும் பாதிப்பு ஏற்படுத்தி இருக்கிற இந்த சந்தர்ப்பத்துல வந்து எல்லாருமே ஒற்றுமையா செயற்பட வேண்டிய ஒரு காலகட்டம் என்றதும் திரும்ப திரும்ப நினைவுபடுத்தப்பட வேண்டியது. அரசாங்கத்தால் ஒரு பொது நிதியம் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த நிதியத்தால பொது மக்கள் அனுப்புற பணம் வந்து கண்காணிக்கப்படும், அதுக்கான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படும். நேற்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாட்டு மக்களுக்கு உரையாற்றும் போது சொல்லியிருந்தார், பாதிக்கப்பட்டிருக்கிற மீண்டெழுறதுக்கான ஒரு முயற்சியினுடைய அடுத்த கட்டமா ஒரு பொது நிதியம் உருவாக்கப்படும் சொல்லி. ஏற்கனவே வங்கி கணக்கு இலக்கங்கள் எல்லாம் அறிவிக்கப்பட்டிருந்தது. திரும்பவும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல அதையும் கொடுக்கிறேன். அந்த வங்கி கணக்கு இலக்கங்களுக்கு முடியுமான அளவுக்கு முடிஞ்ச வரைக்கும் உதவி செய்ய முடியும். இலங்கையில் இருக்கிறவர்களா இருந்தாலும் சரி, வெளிநாட்டில் இருக்கிறவர்களா இருந்தாலும் சரி, மத்திய வங்கி அதை நேரடியாக கண்காணிக்கும். பொது நிதியத்தின் கீழே வந்து அந்த செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படும். அந்த பொது நிதியம் இன்னைக்கு உருவாக்கப்பட்டிருந்தது. இன்னைக்கு சாதாரணமான பொதுமக்கள் கூட சில இடங்கள்ல போட்டோஸை பார்க்க முடிஞ்சது. முதியவர்கள் தங்களால முடிஞ்ச உதவிகளை செய்யணும்ன்ற அடிப்படையில ஒரு வயதான அம்மா வந்து ரெண்டு பேராசிட்டமால் கார்டை வந்து ஒரு இடத்துக்கு கொண்டு போய் கொடுத்திருக்கிறாங்க. இன்னும் ஒரு இடத்துல ஒரு அஞ்சாறு தண்ணி போத்தல கொண்டு போய் ஒரு முதியவர் கொண்டு போய் கொடுத்திருக்கிறார். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவிகள் கொண்டு போய் சேரணும் என்ற அடிப்படையில பாதுகாப்புத்துறையோட சம்பந்தப்பட்டிருக்கிறவர்கள் இன்னைக்கு வந்து போலீசால் ஒரு சில புகைப்படங்கள் வெளியிடப்பட்டிருந்தது. மலையகத்துல வந்து தொடர்பாடல் துண்டிக்கப்பட்டிருக்கு. இதுக்கு தேவையான ஜெனரேட்டர்களை கொண்டு போறதுக்காக பல கிலோமீட்டர் மலைகள்ல ஏறி போற காட்சிகள் வந்து போலீசால் வெளியிடப்பட்டிருந்தது. போலீஸ் அதிகாரிகள் இந்த மாதிரியான இரவு பகல் பார்க்காம செயற்பட்டு கொண்டிருக்கிறாங்க. பாதுகாப்புத்துறையோட சம்பந்தப்பட்டவர்கள் தங்களுடைய உயிரையும் பணையம் வச்சு பொதுமக்களை மீட்கிற செயற்பாட்டில் ஈடுபட்டிருக்கிறாங்க. ஒரு விங் கமாண்டர் நேற்றைய ஹெலிகாப்டர் விபத்துல உயிரிழந்திருந்தார். இன்னும் அஞ்சு நேவியை சேர்ந்தவர்கள், கடற்படையை சேர்ந்தவர்கள் கிளிநொச்சி பிரதேசத்தில் உயிரிழந்த ஒரு சோகமான சம்பவம் பதிவாகி இருந்தது. பொதுமக்களை மீட்கிறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டு தங்களுடைய உயிரையும் பணையம் வச்சு இந்த மாதிரியான பாதுகாப்புத்துறையோட சம்பந்தப்பட்டிருக்கிறவர்கள், மீட்பு குழு செயற்பாட்டில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறவர்கள் சொல்லி எல்லாருமே எந்த விதமான வித்தியாசமும் இல்லாமல் செயற்பட்டு கொண்டிருக்கிற ஒரு நேரத்துல வந்து ஒரு சந்தர்ப்பத்துல பாராளுமன்றத்துல இன்றைக்கு என்ன நடந்ததுன்றதை நீங்க சில நேரங்கள் ஊடகங்கள்ல பார்த்திருப்பீங்க. ஒரு பாராளுமன்ற கூட்டத்தொடர் நடத்தப்படுது, ஒரு அமர்வு நடத்தப்படுதுன்னு சொன்னா அதுக்கு லட்சக்கணக்கில் செலவு செய்யப்படுது. அதுவும் பொதுமக்களினுடைய வரிப்பணம். அரசாங்கத்தை எதிர்கட்சி விமர்சிக்க கூடாதா, கேள்வி கேட்க கூடாதா என்று கேட்டா அந்த மாதிரி எந்த விதமான இதுவும் கட்டுப்பாடும் கிடையாது. அரசாங்கத்தை யார் வேணும்னாலும் விமர்சிக்க முடியும், கேள்வி கேட்க முடியும். எதிர்கட்சிகள் இருக்கிறதே அந்த மாதிரி கேள்வி கேட்கறதுக்கு தான். ஆனா இந்த சந்தர்ப்பம் அதுக்கு பொருத்தமான ஒரு நேரமான்றதுதான் இங்க இருக்கிற பிரச்சனை. இன்னைக்கு பாராளுமன்றத்துல பேசப்பட்ட விஷயம்ன்றது விவாதத்துக்குரியது. அது சரியா பிழையா அதை பற்றி விவாதிக்கிறதுக்கு வேற ஒரு சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி இருக்க முடியும். ஒரு பாராளுமன்ற அமர்வு நடத்தப்படுது, வீட்டுல ஒரு மரண வீடு நடக்குதுன்னு சொல்லி வச்சுக்கொள்ளும். நடு வீட்டுக்குள்ள பிணத்தை வச்சு கொண்டு சொத்துக்கு சண்டை பிடிக்கிற பல சம்பவங்களை நாங்க கேள்விப்பட்டிருக்கிறோம். அதே மாதிரியான ஒரு சம்பவம் தான் இன்னைக்கு பாராளுமன்றத்திலையும் நடந்திருக்கு. பாராளுமன்ற உறுப்பினர்கள், எதிர்கட்சி உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்திருக்கிறாங்க. ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையிலான எதிர்கட்சி வெளிநடப்பு செய்திருக்கு. ஒரு சில தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களும் இதுக்கு ஆதரவா குரல் கொடுத்திருந்ததையும் பார்க்க முடிஞ்சது. அரசாங்கத்தை விமர்சிக்கிறதுக்கான எல்லா ஜனநாயக உரிமையும் சாதாரண பொதுமக்களுக்கும் இருக்கு, எதிர்கட்சி உறுப்பினர்களுக்கும் இருக்கு. ஆனா இந்த சந்தர்ப்பம் அதுக்கு பொருத்தமான சரியான சந்தர்ப்பமா என்ற ஒரு மிக முக்கியமான கேள்வி இருக்கு. சில இடங்கள்ல இன்னும் சடலங்களை மீட்க முடியாம இருக்கு. பொதுமக்கள் சாதாரணமான அன்றாடமான வளமையான வாழ்க்கைக்கு திரும்ப முடியாத ஒரு இக்கட்டான நிலைமையில் இருந்து கொண்டிருக்கிறாங்க. அந்த சந்தர்ப்பத்துல பாராளுமன்றத்துல ஒரு அமர்வு நடத்தப்படுது. அந்த சந்தர்ப்பத்துல பேசப்பட்டிருக்க வேண்டியது அடுத்த கட்டம் நாங்க எப்படி செயற்படணும், பொதுமக்களோட வாழ்க்கையை எப்படி கட்டி எழுப்ப முடியும், இந்த பேரனர்த்தத்தினுடைய அழிவுகள்ல இருந்து எப்படி மீண்டு வர முடியும்ன்றதுக்கான ஆலோசனைகள், அதை பற்றின கருத்துக்களை சொல்றதா இல்லாட்டி விமர்சிச்சு அரசியல் செய்யறதுக்கான ஒரு சந்தர்ப்பமா இதை பயன்படுத்துறமான்றதா நீங்க இருக்கிற பிரச்சனை. பாராளுமன்றத்தில் இன்றைக்கு பேசப்பட்ட விஷயங்கள் சம்பந்தமா பலருக்கும் மாற்று கருத்துக்கள் இருக்க முடியும். ஒரு சில நாட்களுக்கு முதல்லயே அரசாங்கத்துக்கு அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டிருந்தது. அரசாங்கம் இதை எதிர்கொள்றதுக்கு தயாரா இருக்கல, எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படலைன்னு சொல்லி இன்னைக்கு கடுமையான விமர்சனங்கள் பாராளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்டிருந்தது. இதை பற்றி பலருக்கும் மாற்று கருத்துக்கள் இருக்க முடியும். இதை பற்றி விவாதிக்கிறதுக்கு இன்னும் ஒரு சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி இருக்க முடியுமே தவிர இன்றைக்கு நான் சொன்ன அந்த உதாரணம் சரியா பொருந்தும் சொல்லி நான் நினைக்கிறேன். அரசியல் செய்யறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் இது கிடையாது என்று சொல்லி நேற்றைய உரையிலையும் கூட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்டு சுட்டி காட்டியிருந்தார். முதல்ல நாங்க மீண்டு வருவோம், அதுக்கு பிறகு இன்னும் ஒரு சந்தர்ப்பத்துல அரசியல் செய்யறதுக்கான நேரம் எங்களுக்கு கிடைக்கும் சொல்லி ஜனாதிபதி சுட்டி காட்டியிருந்தார். இந்தோனேஷியாவுல, தாய்லாந்துல, மலேசியாலன்னு சொல்லி இயற்கை பேரிடர்கள் பதிவாகி இருக்கு. இலங்கை உட்பட இந்த ஒரு சில நாடுகள்ல இதுவரைக்கும் ஒரு சில நாட்களுக்குள்ள மட்டும் ஆயிரத்தி நூறு மரணங்கள் பதிவாகி இருக்கு. அந்த நாடுகள்லையும் இந்த மாதிரியான சம்பவங்கள் தான் நடக்குதா? எதிர்கட்சிகள் எல்லாருமே மோதி கொள்றாங்களான்னு கேட்டா கிடையாது. நாட்டை முதல்ல நாங்க மீட்டெடுக்கிறதுக்கான முயற்சி முன்னெடுக்கப்பட வேண்டியதான் இந்த சந்தர்ப்பத்துல கட்டாயமானது. அதுக்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்படணுமே தவிர எதிர்கட்சிகள் இந்த மாதிரி பாராளுமன்றத்துக்கு போறது, வழிநடப்பு செய்யறது, ஊடக கண்காட்சிகளை நடத்தி கொண்டிருக்கிறதுல எந்த விதமான பிரயோசனமும் இந்த சந்தர்ப்பத்துல யாருக்குமே ஏற்பட போறது கிடையாது. இது எதிர்கட்சிகள் மேல பொதுமக்களுக்கு ஒரு வெறுப்பை தான் கொண்டு வருமே தவிர இதை வந்து ஒரு நல்ல அரசியலா யாருமே பார்க்க போறது கிடையாது. ஆனா பாராளுமன்றத்துல பேசப்பட்ட விஷயம்ன்றது அது விவாதத்துக்குரியது. அதுல பலருக்கும் மாற்று கருத்துக்கள் இருக்க முடியும். இன்னைக்கு பல உதவிகளும் தொடர்ச்சியா எங்களுக்கு கிடைச்சு கொண்டிருக்கு. இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர மோடி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவோட தொலைபேசி மூலமா தொடர்பு கொண்டு கதைச்சிருக்கிறார். எந்த சந்தர்ப்பத்திலையும் எந்த தருணத்திலையும் வழக்கம் போல நாங்கள் உங்களோட இருப்போம் என்ற உறுதிமொழி திரும்பவும் பிரதமரால கொடுக்கப்பட்டிருக்கு, இந்திய பிரதமரால கொடுக்கப்பட்டிருக்கு. சாகர் பந்து என்ற ஆபரேஷன் வந்து தொடர்ச்சியா முன்னெடுக்கப்படும். இப்ப பாதிக்கப்பட்டிருக்கிற மக்களை மீட்டு நடவடிக்கை மட்டும் கிடையாது, அடுத்த கட்டமா இலங்கையை கட்டி எழுப்புறதுக்கான நடவடிக்கையிலையும் கூட இந்தியாவினுடைய உதவி என்றது தொடர்ச்சியா கிடைக்கும் என்ற வாக்குறுதியும் இந்திய பிரதமரால் கொடுக்கப்பட்டிருக்கு. இன்னும் ஒரு சில நாடுகளிலிருந்தும் உதவிகள் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கு. ஜப்பானுடைய ஒரு மீட்பு குழு, மருத்துவ குழு வந்து இன்னும் ஒரு சில நாட்கள்ல இலங்கைக்கு வந்து சேரும் என்ற அறிவிப்பு இன்றைக்கு வெளியாகி இருந்தது. சீனாவினுடைய ஒரு மில்லியன் அமெரிக்க டாலர் உதவி, சில உதவி பொருட்களும் உத்தியோகபூர்வமாக கையளிக்கப்பட்டிருக்கு. யூகே அரசாங்கத்தினுடைய ரெட் கிராஸ் ஊடா இந்த பணம் அனுப்பி வைக்கப்படும் சொல்லி அறிவிக்கப்பட்டிருக்கு. ஆறு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் பவுண்ட்ஸ் யூகே அரசாங்கம் சார்பா ரெட் கிராஸ் ஊடாக இது வந்து பொதுமக்களுக்கு போய் சேரும் என்ற மாதிரியான அறிவிப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரியான தொடர்ச்சியான உதவிகள் கொடுக்கப்பட்டு வருது. தொடர்ச்சியான உதவிகளை செய்யறதுக்கும் பொதுமக்களுக்கு உதவி செய்யறதுக்கும் பல நாடுகளை தொடர்ச்சியா முன் வந்து கொண்டிருக்கு. ஆனா இலங்கையில வந்து பாராளுமன்றத்தில் இந்த மாதிரியான கேலி கூத்தான சம்பவங்கள் பதிவாகி இருக்கு. பொதுமக்களை மீட்கிற நடவடிக்கையில தொடர்ச்சியா பாதுகாப்பு தரப்பு ஈடுபட்டு வருது. மரண எண்ணிக்கை வந்து எதிர்வரும் நாட்கள்லையும் சில நேரங்கள் அதிகரிக்க முடியும். காணாம போனவர்களை தேடுற செயற்பாடுகள் சில இடங்கள்ல கைவிடப்பட்டிருக்கு. அதுவும் மரண எண்ணிக்கையில தான் சேரும்.
இதுவரைக்கும் கிட்டத்தட்ட நானூறு மரணங்கள், முன்னூற்றி தொண்ணூறு மரணங்கள்ன்றது உத்தியோகபூர்வமான புள்ளி விவரம். இன்றைக்கு கடைசியாக வெளிவந்த புள்ளி விவரத்துக்கு அமைய முன்னூற்றி தொண்ணூறு மரணங்கள் பதிவாகி இருக்கின்றது உறுதி செய்யப்பட்டிருக்கு. முன்னூற்றி ஐம்பத்தி இரண்டு பேர் காணாம போயிருக்கிறாங்க. இந்த சந்தர்ப்பம்ன்றது எல்லாருமே ஒற்றுமையா செயற்பட வேண்டிய ஒரு தருணமே தவிர அரசியல்வாதிகள் மாதிரி மோதிக்கொள்றதுக்கான ஒரு தருணம் கிடையாது. அரசியல் செய்யறதுக்கான ஒரு சந்தர்ப்பமும் இது கிடையாது. பொதுமக்களை, பாதிக்கப்பட்டிருக்கிற மக்களை வளம நிலைமைக்கு கொண்டு வர்றதுக்கான முயற்சிகள் மிக தீவிரமா எல்லாராலையும் முன்னெடுக்கப்பட வேண்டியது கட்டாயமானது. தன்னார்வ தொண்டர்கள், வெளிநாடுகள் சொல்லி எல்லாருமே இந்த விதமான பாரபட்சமும் இல்லாம தொடர்ச்சியான மீட்பு நடவடிக்கையிலையும் உதவி திட்ட செயற்பாடுகளையும் ஈடுபட்டு கொண்டிருக்கிறத நாங்க பார்க்கிறோம். இது அரசியல் செய்யறதுக்கான, மாற்று கருத்துக்களால மோதிக்கொள்றதுக்கான ஒரு சந்தர்ப்பம் கிடையாது. எல்லாரும் ஒற்றுமையா செயற்பட்டா மட்டும்தான் இந்த பேரழிவுல இருந்து நாங்க மீண்டு வர முடியும். இன்னும் ஒரு வீடியோல இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.